பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள சந்தேக நபரான துசித ஹல்லொலுவுக்கு பிணை வழங்கியவர் நீதிமன்றத்தில் ஆஜராக தவறியமையால் கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா இந்த உத்தரவை பிறப்பித்தார். நாராயண்பேட்டை பகுதியில் துசித ஹல்லொலுவின் வாகனத்தை தாக்கியமை மற்றும் துப்பாக்கிச்சூடு நடத்தியமை ஆகிய சம்பவங்கள் தொடர்பில் இடம்பெற்று வரும் விசாரணைகள் தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சுகவீனம் காரணமாக சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜராக முடியாதென சந்தேக நபர் சார்பில் ஆஜராக இருந்த சட்டத்தரணி மன்றில் அறிவித்தார். இது தொடர்பான மருத்துவ அறிக்கையை எதிர்வரும் நாட்களில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதாகவும் சட்டத்தரணி மன்றில் தெரிவித்தார். குறித்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் சார்பாக பிணைதாரர் நீதிமன்றத்தில் ஆஜராக இருந்தார். குறித்த பிணைதாரர் பகிரங்க நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட வழக்கிற்கான பிணைதாரர் அல்ல எனவும் துசித ஹல்லொலுவுக்கு எதிரான மற்றுமொரு வழக்கின் பிணைதாரர் எனவும் உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் மேலதிக நீதவான் சந்தேக நபருக்கு எதிராக பிடியாணை உத்தரவை பிறப்பித்தார். துசித ஹல்லொலுவின் வாகனத்திற்கு துப்பாக்கிச்சூடு நடத்தி அங்கிருந்த கடித கோப்புகளை கடத்திச் சென்ற சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் முன்னெடுத்துள்ள விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்காமைக்கான குற்றச்சாட்டிற்கமைய தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பாக இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.